அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அடுத்ததாக வந்து ஹஜ்ஜி அலி கேட்டுகிட்டே இருக்காப்புல, பெண்கள் வந்து அனுமதி கொடுக்க வேண்டியது தானே சுன்னத்து ஜமாத் பள்ளிகள்னு கேட்டுட்டு இருக்காப்புல. அதுக்கு வந்து தௌஹீது ஜமாத்து இல்லை தௌஹீத்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் வந்து சுன்னத்து ஜமாத் பள்ளிகளில் தொழுவது இல்லை. என்ன காரணம்? அந்த சுன்னத்து ஜமாத் பள்ளிகள் குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டுவிட்டு நான்கு மதுவுகளை பின்பற்றுபவர்கள் மட்டும்தான் தொழ வேண்டும் என்று சிறப்பான அனுமதி மட்டும் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ் தனது திருமலையை சொல்லும்போது பள்ளிவாசல் எல்லாம் எனக்குரியன, அல்லாஹ் அல்லாதவர்களை பள்ளிவாசலை அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கும் போது அல்லாஹ் அல்லாதவரான மொஹிதீன் அவர்களை வா வாழ்த்தி மௌலுதும், அதே போல் முகமது ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி சுபஹான மௌலுதும் ஓதி அதில் அல்லாஹ் அல்லாதோரை அந்த பள்ளியில் அழைத்து அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு நேர்மாறாக எதிரான ஒரு போரை எடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த பள்ளியில் எப்படி தொழ முடியும் என்ற நிலைப்பாட்டில் நாம் வந்து அந்த பள்ளிகளில் நாம் தொழுவதில்லை என்பது நமது தெளிவான நிலைப்பாடு. அதே போல அந்த இமாம் அனைத்து ஏழாம் பாத்தியா நாற்பதாம் பாத்தியா என்று போவதால் அவரும் ஒரு இணைவிப்பாளராக இருக்கிறார் என்ற அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய கொள்கையை வைத்து நாங்கள் அந்த பள்ளிகளுக்கு போவதில்லை. அப்படி என்றால் அதில் அந்த பள்ளிகளில் பெண்கள் வரலாமா வேண்டாமா, அனுமதி கொடுப்பதா வேண்டாமா என்பதை பற்றி நாம் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏகத்துவ பள்ளிகளில் பெண்களுக்கு அனுமதி உண்டு. அது குர்ஆன் ஹதீஸ் படி நிர்ணயிக்கப்பட்ட பள்ளி. அதனால் குர்ஆன் ஹதீஸை படி நாம் அதை அதற்கு அனுமதி கொடுக்கிறோம். சுன்னத்து ஜமாத்து பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அனுமதி கொடுத்தாலும் ஒன்றுமில்லை, அனுமதி கொடுக்காவிட்டாலும் ஒன்றுமில்லை என்பதுதான் எனது நிலைப்பாடு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அட முட்டாள், மார்க்கம் தெரியுமாடா உனக்கு? கத்தம் பாத்தியா ஓதுறது இணை வைத்தல் என்றால் அப்ப அல்லாவுக்கு மட்டும்தான் கத்தம் பாத்தியா ஓதணும். அல்லாவுக்கு செய்ய வேண்டியதை அடுத்த ஆளுக்கு செய்தா அதுதான் இணை வைத்தல். அப்ப மத்தம் பாத்தியா மூணாம் ஏழாம் நாற்பதாம் பாத்தியா வந்துட்டு ஓதுறவர் இணை வைக்கிறார் என்றால் அப்ப அல்லாவுக்கு மட்டும்தான் ஏழாம் பாத்தியா மூணாம் பாத்தியா நாற்பதாம் பாத்தியா செய்யணும். அட முட்டாள், உயிரோடு இருக்கக்கூடிய அல்லாவையே மௌத்தாக்கி போட்டேடா. அல்லாஹ் அல்லாதவர்கள் என்றால் உன் பார்வையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மொய்தீன் ஆண்டகை அவர்கள் மட்டும்தானா? வேற யாருமே இல்லையா? நீங்க மாநாடு நடத்துகிறீங்களே, அங்க அங்க அல்லாஹ்வை பத்தி பேசுறீங்களோ அல்லாஹ் அல்லாதவர்களை பற்றியும் பேசுறீங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் அல்லாதவர்கள் அழைக்கக்கூடாது எங்கடா சொல்லியிருக்கிறான்? அல்லாஹ் அல்லாதவர்களும் வணங்க வேண்டாம் என்றுதான் சொல்லியிருக்கிறான். முட்டாள், படுமுட்டாள், மார்க்கத்தை வணங்காம வாக்கி வந்த மாதிரி பேசுறாய். உண்ட தலைவன் கிட்டத்துல வருவான்டா தஜ்ஜால், போய் சேரு.